வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்க, இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் ஆர்டருக்காண்டி தான் நம்ம மீன் எடுத்திருக்கிறோம். நம்மளுக்கு ஃபங்க்ஷன் வந்துட்டுனாலே சொல்லவே தேவையில்லை, முரல் மீனுக்கு ஆர்டர் கொடுத்துருவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஏழையின் வஞ்சரம் சொல்லலாம். ஏன்னா பெரிய பிரம்மாண்டமாக காசை பற்றி கவலையே படாமல் ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்களா, அவங்க வஞ்சரம் பண்ணுவாங்க. ஆனால் நல்ல உணவு கொடுக்கணும், ஆஹா ஓஹோன்னு எல்லாருமே பாராட்டணும், ஆனால் பட்ஜெட்டுக்குள்ளேயும் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த முரல் மீனை வந்து எடுப்பாங்க. ஏன்னா எல்லார் இலைக்குமே ஒரு மீன் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்றதுக்காண்டி கேட்பாங்க. அப்படித்தான் எடுத்திருக்காங்க முரல். பாருங்க, உண்மையிலேயே சூப்பராக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சென்று முள் மட்டும்தான் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு எடுத்து காமிச்சாலே தெரியும். இந்த பாருங்க பாருங்களா, நல்லா ரவுண்டு பீஸாக வந்துருச்சா. இந்த ஒரே ஒரு முள் மட்டும்தான் இதில் முள்ளுன்னு இருக்கும். இந்த முள்ளை சாப்பிட்றவங்க எல்லாருமே ஈஸியாக எடுத்து போட்டுட்டு இந்த கறியை சாப்பிட்டுட்டு அந்த ஃபங்க்ஷனில் பயங்கரமாக வாழ்த்திட்டு போயிடுவாங்க. அதுக்கு தான் இப்போ நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிட்டு மரியதாஸ் வந்து செதில ஃபுல்லாக சுரண்டுறாரு. நீங்கள் எல்லா மீனுக்கும் செதில் வந்து வெள்ளை கலரில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மீனுக்கு மட்டும் பச்சை கலரில் இருக்கும். ஏன்னா கலிங்கனில் வந்து ரெண்டு வகை கலிங்க முரல் இருக்குது. பச்சை கலிங்கன், கருப்பு கலிங்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. கலிங்கன் வந்து இதை விட இன்னும் விலை கம்மியாக போகும். பச்சை கலிங்கன் வந்து முரல்லையே ரொம்ப அதிக விலைக்கு போகிறது பச்சை கலிங்கன் தான். ரெண்டுல டேஸ்ட் எப்படின்னு கேட்டீங்கன்னா கருப்பு கலிங்கனை விட பச்சை கலிங்கன் வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். ஆனால் மீனா பார்வையா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரே மாதிரி தான் தெரியும். இது வந்து பச்சை கலரா இருக்கா, இது இது கொஞ்சம் அந்த சுரண்டி பார்த்தா பச்சை தெரியும், அது வந்து இருட்டா கண்ணங்கரேன்னு தெரியும். டக்குன்னு யாராவது பார்த்தாங்கன்னா உங்களுக்கு வந்து இது பச்சை கலிங்கன் இது கருப்பு கலிங்கன் கண்டே பிடிக்க தெரியாது. ஆனா மீனை பத்தி தெரிஞ்சவங்க அப்படி பார்த்த உடனே சொல்லிடுவாங்க இது கருப்பு கலிங்கன் பச்சை கலிங்கன் அப்படின்னு. பாருங்க பாருங்க, இந்த மீனுடைய ஃப்ரெஷ்னஸை அந்த ரத்தம் பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும்.
ஒரு சொட்டு ரத்தம்.
நம்ம நிறைய இடத்துல நம்ம மீன்களை வந்து எப்படி வாங்கணும்னு நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டா நிறைய பேர் வந்து இந்த இருக்கு பாருங்க, இந்த நெட்டியை தூக்கி பார்த்துட்டு இது ரெட்டிஸா இல்லைன்னா மீன் பழசு அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெட்டிஸ் ஆக்குறதுக்கு ஒரு செம் ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. குங்குமத்தை ஒண்ணுல கரைச்சிட்டு ஒரு ப்ரெஸ்ஸை வச்சுக்கிட்டு அப்படியே லைட்டை தடவி விட்டோம்னா ரெட்டிஸா காட்டிடலாம். மீனை வந்து நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கிறேன், மீன் வந்து இந்த நெட்டியை பார்த்து வாங்குறது கிடையாது. ஏன்னா மீன் வந்து வலையில மாட்டியிருக்கும். மாட்டின உடனே இந்த நெட்டியில தான் வலை வலையில போய் கொழுவும். அந்த வலை கண்ணில இப்படி மாட்டும் போது இந்த நெட்டி அகன்றுமா, அப்போ தண்ணியில ஆடிக்கிட்டு இருக்கும்போது அந்த நெட்டியில உள்ள அந்த ரத்தம் கலண்டுரும். அப்ப கலண்டதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா அந்த மீன் வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷா இல்லையோ நீங்க நினைச்சுக்கிருவீங்க. ஆனா அந்த ரத்தம் கலண்டுரும். அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு மீனை நீங்க வாங்கும்போது முதல்ல மீனை அந்த அமுக்கி பார்த்து தான் வாங்கணும். நீங்க மீன் அமுக்கும் போது அதுக்கான மீன் அமுங்கும். மீன் அமுங்குறதுனால வந்துக்கிட்டு மீன் பார்த்தீங்கன்னா இப்போ அமுங்குது அப்படின்லாம் இல்லை. அந்த அமுங்கிக்கிட்டே போற மாதிரி இப்போ நான் இப்படி இப்படி கோடு கிழிச்சிக்கிட்டே போறேன், அந்த கோடு வந்து அந்த தெடம் அதில் தெரிஞ்சிச்சுன்னு வைங்களேன், மீன் கெட்டு போயிட்டுன்னு அர்த்தம். காரணம் ஏன்னா இந்த முள்ள உள்ள கறி இருக்கு பார்த்தீங்களா, கறி வந்து அழுகிரும். அழுகும் போது என்ன ஆகும்னா அப்படியே ஒரு தண்ணி மாதிரி இருக்கும். இப்படி நீங்க தடவும் போது அப்படியே அந்த குழி மட்டும் அப்படியே விழுந்துரும். ஆனா ஃப்ரெஷ்ஷா இருக்கிற கறி வந்து அப்படியே இதாகும், பம்பாயிரும். நீங்கள் இப்படி கோடி கிழிச்சா கூட திரும்ப வந்து அந்த க கறி வந்துக்கிட்டு அப்படியே கிளம்பிருமா, அதனால அந்த திடம் விழாது. நீங்கள் மீனை எப்போ வாங்கினாலும் இப்படி அமுக்கி பார்த்து பிடிச்சு பார்த்து வாங்குங்க. அதுதான் கரெக்டான ஒரு மெத்தடு. இந்த செதில் அப்புறம் வந்து கண்ணு.
அதேமாதிரி கண் கண்
நீங்கள் வந்து பழைய மீனுக்கான கண்ணு எப்படி இருக்குன்னா அப்படி இந்த இடம்லாம் டோட்டலாகவே மங்கிரும் மங்கிரும்.
வெள்ளையாயிரும்.
இப்போ எப்படி சொல்லணும்னா ஒரு ரொம்ப சேடானா அப்படி இந்த இடம் புகஞ்சா எப்படி இருக்கும், ஒரு கண்ணாடி மேலே அப்படி தண்ணி புகஞ்சிருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப நாள் ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது ஒரு கண்ணாடி தொடச்ச கண்ணாடி எப்படி இருக்கும் பல பலன்னு அந்த மாதிரி இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது. நீங்கள் இதை மட்டும் நீங்கள் பா பார்த்து நீங்கள் வாங்கிக்கிறீங்க. மீன் ஃப்ரெஷ்ஷான மீன் நீங்கள் சூப்பராகவே வாங்கி சாப்பிட்றலாம். பாருங்க, இப்போ வந்து அவங்களுக்காண்ட நம்ம சூப்பராக பீஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா எப்பவுமே ஃபங்க்ஷன் வைக்கும்போது அவங்க வந்து நிறைய பேருக்கு பத்திரிக்கை வச்சுருப்பாங்க, நிறைய மக்கள் வருவாங்க, எல்லாருக்கும் ஒரு பீஸ் கொடுக்கணும்னு சொன்னதுனால எங்களுக்கு ஐநூறு பீஸ் வேணும், ஆயிரம் பீஸ் வேணும்னு சொல்லி அவங்க பீஸ் கணக்கு நமக்கு கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம மீனாக முழு மீனாக கொடுக்கலாம். அந்த முழு மீனாக கொடுக்கும்போது எல்லாம் ஒரே தரத்தில் நமக்கு வந்து பண்ணணும். அதே மாதிரி அவங்க வந்து அவங்க கேட்குற விலைக்குள்ளேயும் அடங்கணும், அத்தனை பீஸும் வரணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த முரல் மீனை நம்ம உடனே சொன்னோம்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அழகழகாக பீஸ் வந்துடும். பார்த்தீங்களா?
சாப்பிடு. ஆமா, அவளை அங்க போக சொல்லுங்க மாமா, அங்கிட்டு அவவே உருட்டுறாங்கம்மா.
எண்டிய வேண்டா
கட்டிங் கட்டிங்
லெமன் ஏதாவது பொடி பொடி விரல் இருந்தா எடுமா. இல்லம்மா, தோலை உரிக்க விரல் இருக்கு, தோலை அவனை கூட எடு.
ஆ வாட்சி போகிறேன்.
கிடக்கு ரெண்டு கட்டு இருக்கு.
மொத்தம் எண்ணூறு பீஸ் கட்டிருக்காங்க.
நல்லா போடு, நல்லா ஐஸ் போடு. இலை இருக்குல்ல, நான் இலைய கூழ இலை கூழுலேருந்து இறங்கணும் அப்படி. இது அப்படி போதும், மூணு இலை.
யூடியூப்ல ஒருத்தர் கிறிஸ்டின்
நல்லா.
மீனே வந்து லக்கேஜ்
ஆ பாருங்க, ரெண்டு மீனையும் பைக்கில் கட்டிட்டாங்க ஆர்டர். இப்போ வந்து பஸ்ஸில் பஸ்ஸில் ரெண்டு பா பெட்டி பஸ்ஸில் போய் ஏற்றி விடணும்.
அது என்ன அட்டை?
பாருங்க பாருங்க, இப்போதைக்கு நம்ம வண்டி இல்லாதனால பைக்கிலேயே கொண்டு போய் சாயலுள்ள போய் பஸ் ஏற்றி விட்றோம்.
வரியல அவ்வளோதான்.
பாருங்க,
இதில் வச்சு மொத்தமாக கட்டி விட்டுரு. நீ வண்டி எடுப்போ.
ரெண்டு சிங்கமும் கிளம்பிருச்சுடா.
ஏய், இந்த வண்டியில் பெரிய ஒரு ரிஸ்க் ஒன்று இருக்கே.
என்ன
கன்னிராஜபுரம் போயிட்டு இந்த வண்டி திரும்பி இங்கே சால்ட்டி வந்துருமா?
ஏன்
பெட்ரோல் போடுறது கீழே இருக்கு.
லோ பண்ணுவோம், அவ்வளோதானே போ. இன்னும் இருக்கு.
டேய் இற கன்னிராச்சோரம் தானே போயிரும், ரிட்டன் வரும்போது பெட்ரோல் போட்டுக்கிறீங்க.
ரிட்டர்ன் வரும்போது சாலில் தானே இருக்கு பெட்ரோல் பங்கு.
ஏன் கன்னிராச்சோரத்தில் இல்லையாக்கு?
இல்லை, எங்கேயுமே நைட் பேரே க்ளோஸ் பண்ணிட்டானுங்க.
ரயில் பொருள் இல்லை. சரி ரைட், பார்த்துக்கலாம், டோ பண்ணிக்கலாம்.
வா டோதான்.
இந்த இன்னொரு பைக் இருக்குல்ல.
சரி போயிட்டு வரேன், டாட்டா.
டாடா டாடா.
உங்களுக்கு இந்த மாதிரி சேஃபாக மீன் வரும்.